வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு திரைப்படம் நடிகர் ரஞ்சித் அவர்கள் இயக்கி நடிச்சிருக்கிறார். அந்த படத்தில் அவர் சொல்ல வரக்கூடிய கதை என்னன்னா, பொண்ணுங்க வந்து தன்னுடைய சொந்த ஜாதியில் திருமணம் பண்ணிக்கணும், பெற்றவங்க சொல்கிற அதே ஜாதிக்காரனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், காதல் தப்பு, அதுவும் காதல் வந்து ஜாதி பார்க்காம காதலிக்காதீங்க, வேற ஜாதிக்காரனை காதலிச்சிடாதீங்க, இந்த மாதிரியான அறிவுரைகளை சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமாக குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை ரஞ்சித் எடுத்திருக்காரு. திரைத்துறையை விட்டு 8 ஆண்டுகள் கேப் விட்டு எடுத்திருக்காரு. இத்தனை ஆண்டுகளாக யோசித்து அவர் எடுத்திருக்காருன்னா எப்பேற்பட்ட படமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 8 வருஷமாக சினிமாலேயே நடிக்காமல் அவர் யோசித்து ஏதோ ஒரு சமூகத்துக்கு ஏதோ ஒன்று சொல்ல வரார். இந்த குழந்தை யோசிச்சுக்கிட்டே இந்த சம்ஜி ரெயின்போ காலனியில் விஜயன்னு சொல்லுவார், அவன் பாரு அவனுக்குள்ளே ஏதோ ஒன்று இருந்திருக்கு, இவ்வளோ காலம் இதை பூட்டி வச்சிருக்கு பாரு அந்த குழந்தை அப்படின்னு அந்த விஜயன் வந்து சொல்லுவார் சம்ஜி ரெயின்போ காலனியில் தான் உருப்படாத பிள்ளையை பார்த்து. அது மாதிரி ரஞ்சித் இத்தனை காலமாக பெரிய லெவலில் திரையுலகில் சாதிக்கவில்லையே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது, பாரேன் இந்த குழந்தைக்குள்ளே எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமான சிந்தனை இருக்குது அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இத்தனை ஆண்டு காலம் யோசித்து யோசித்து ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அந்த படத்தினுடைய கதை வந்து சாதி பார்த்து காதலிங்க, வேறு சாதிக்காரனை காதலிச்சிடாதீங்க, அம்மா அப்பா கையெழுத்து போட்டு தான் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணணும், சுயமரியாதை திருமணம் தப்பு, அறிஞர் அண்ணா கொண்டு வந்த சுயமரியாதை திருமணம் தப்பு, தந்தை பெரியாருடைய சாதி மறுப்பு, சாதி ஒழிப்பு, ஆண் பெண் சமத்துவம் தப்பு, இதை பின்பற்றி வந்த கலைஞர் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி தப்பு அப்படின்னு எல்லா இதுவரையும் வந்த திராவிட கழக ஆட்சி, அதிமுக, திமுக, ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர்னு எல்லோரையும் அவமானப்படுத்தி ஒரு படத்தை வந்து எடுத்திருக்கிறார். இதுக்கு தான் 8 வருஷமாக அவர் யோசித்து பிரெயினை கிட்னியை யூஸ் பண்ணாருங்கிற மாதிரி அதை யோசித்து எடுத்திருக்கிறார். இதை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சுயமரியாதை திருமண சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்போ அந்த திட்டத்தை பரப்புவதற்காக அன்றைய புரட்சி நடிகர், புரட்சி திலகம், புரட்சி தலைவர்லாம் அதுக்கப்புறம் தான். அப்போ அவருக்கு புரட்சி நடிகர் பட்டம் தான். புரட்சி நடிகர் எம்ஜிஆரும் அம்மையார் ஜெயலலிதாவும் இணைந்து ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. எனக்கு படம் பேர் ஞாபகம் இல்லை. அந்த படத்தில் வயதான தோற்றத்தில் எம்ஜிஆர் வந்து இது ஆறு முகம் இது யாரு முகம்னு கிண்டலாக ஒரு பாட்டு போடுவார், சும்மா நடிச்சுப்பார் வயசான ஒரு மாதிரி. அப்போ ஜெயலலிதா சொல்லுவாங்க, நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் அப்படின்னு ஜெயலலிதா சொல்லுவாங்க. உடனே ஓஹோ திருட்டு கல்யாணமா அப்படின்னு எம்ஜிஆர் கேட்பார். அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் பதில் சொல்லுவாங்க, திருட்டு கல்யாணம் கிடையாது, நான் விருப்பப்பட்டவரை வாழ்க்கை துணையை நான் தேர்ந்தெடுக்கிறேன், இது சுயமரியாதை திருமணம் அப்படின்னு ஜெயலலிதா பதில் சொல்லுவாங்க. அந்த படம் ஒன்றும் பகுத்தறிவு புரட்சி பேசுகிற, சாதி மறுப்பு பேசுகிற புரட்சிகர திரைப்படம் கிடையாது. வழக்கமான எம்ஜிஆர் பிராண்ட் படம் தான் அது. இந்த காட்சியும் ஒன்றும் புரட்சிகர காட்சி கிடையாது, வழக்கம் போல் ஒரு ரொமான்டிக் காட்சி தான். அதாவது தான் காதலிக்கிட்ட தான் யாருனே காமிக்காமல் நடிக்கின்ற ஒரு வழக்கமான தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு காதலன் காதலி நையாண்டி காட்சி. இதில் கூட புரட்சியையும் சுயமரியாதை திருமணத்தையும் பிரச்சாரம் செய்த எம்ஜிஆர் ஜெயலலிதா திரைப்படங்கள். காரணம், அறிஞர் அண்ணா, அண்ணாவுடைய சீடராக தம்பியாக தன்னை சொல்லிக் கொள்கிற எம்ஜிஆர். ஏன்னா அவர் அண்ணாவினுடைய கொள்கைகளை பரப்பணும்னு நினைச்சார். அண்ணா படத்தை காமிச்சார், திமுக கொடியை காமிச்சார், ஒளி விளக்கு படத்தில் திமுக அரசின் கொள்கைகள், படியரசின் திட்டத்தை பரப்பினார். அந்த வகையில் எம்ஜிஆர் அவர்கள் சுயமரியாதை திருமணத்தையும் தனது திரைப்படத்தில் பரப்பியிருக்கிறார். நம்ம அண்ணா சொல்லிட்டாரு, நம்ம அண்ணா சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற பரப்பியிருக்கிறார். இது இந்த ரஞ்சித் மாதிரி ஆட்களுக்கு நான் சொல்கிறேன், ஏதோ நீங்கள் புதுசாக கண்டுபிடிக்கிறீங்களே, ஐயோ ஐயோ ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுறது பெரிய தேச துரோகம், சமூக விரோதம், பொண்ணுங்க செத்து போயிடுவாங்கன்னு. அப்படின்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பொண்ணுங்க நாசமாக பொண்ணுன்னு பிரச்சாரம் பண்ணாங்களா? என்னுடைய கேள்விக்கு நேர்மையாக பதில் சொல்லணும். நான் பெரியார் அண்ணா ரேஞ்சுக்கு போகலை, நான் எம்ஜிஆர் ஜெயலலிதாவிட்ட இருந்து கேட்குறேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்த திரைப்படத்தில் சுயமரியாதை திருமணம்ங்கிற வார்த்தை வருதா வரலையா? ஓடி போய் திருமணம் பண்ணுறீங்களான்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை, இது சுயமரியாதை திருமணம், காதல் திருமணம், நான் விரும்பியவனை கல்யாணம் செய்கிறேன்னு ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்களா இல்லையா? இதெல்லாம் ஆதாரம். படமாக வந்து மக்கள் அதை ரசித்து வெள்ளி விழா கொண்டாட வச்ச படங்கள் இதெல்லாம் எம்ஜிஆருடைய படங்கள். அப்போ இப்படியாக அரசியல் தளத்திலும் சினிமா தளத்திலும் பொது தளத்திலும் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொண்ட சுயமரியாதை திருமணம், சாதி மறுப்பு திருமணம், காதல் திருமணம் ஏற்றுக்கொண்டுட்டாங்க. இன்னைக்கு வெளிப்படையா சாதி மறுப்பை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. சராசரி ஆட்களுக்கு ஒரே ஜாதி ஒரே சொந்தத்தில் பண்றவங்க அதிகங்கிறது உண்மைதான். ஆனால் சாதி மறுப்பு திருமணங்களை ஒரு இன்னும் வந்து ஒரு கொடூரமாக பார்க்கின்ற மனநிலையை வந்து ரஞ்சித் போன்றவர்கள் அப்படி உருவாக்கிட்டே இருக்கிறாங்க மக்கள்கிட்ட. ஜாதியை விட்டு கொடுத்துறாத, ஜாதி தாண்டி பொண்ணு வேற யாரையும் கல்யாணம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கின்ற பெற்றோர்கள் மத்தியில் உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் படித்த பெண்கள், படித்த பெண்களின் பெற்றோர்கள், பகுத்தறிவுள்ள பெற்றோர்கள் தன்னுடைய பெண் இன்னொரு சமூகத்தை இது பண்ணால் அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே பையன் நல்லா இருக்கான்னு விசாரிக்கிறாங்க, ஒரு மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, கொஞ்சம் குழந்தை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரஞ்சித்துகளுக்கு பிரச்சனை என்னன்னா, ஐயோ என்னடா எல்லா ஜாதிக்கார பெற்றோரும் ஓரளவுக்கு இப்போ திருந்துறாங்க, பட்டிக்காட்டில் இருக்கிற வரையும் ஆணவ கொலை பண்ணிக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு படித்தோடனே தான் பொண்ணை இன்னொரு ஜாதிக்காரனோட கல்யாணம் பண்ணி கொடுக்குறான், பேரண்ட்ஸே அக்செப்ட் பண்ணிக்கூடிய நிலைமையும் இருக்குது. ரஞ்சித்துக்கு அந்த பெற்றோர்களை பார்த்து பயம், இப்படியே போயிட்டீங்கன்னா ஜாதி என்னடா ஆறுது, நம்ம சடங்கு, நம்ம ஆணாதிக்கம், நம்ம மீச முறுக்கு என்ன ஆகுறதுங்கிற பதட்டத்தில் தன்னுடைய சொந்த ஜாதிக்காரனில் இருக்க கொஞ்சம் முற்போக்காக செயல்படுகிற பெற்றோர்களை பார்த்து பெண் குழந்தைகளை படிக்க வைத்து முன்னேற்றணும், கோயம்புத்தூர்லேருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பணும், கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு அனுப்பணும், இல்லை கோயம்புத்தூர்லேயே ஒரு நல்ல நிறுவனத்தில் அந்த பொண்ணை ஒரு 2 லட்சம் 3 லட்சம் சம்பளத்துக்கு உட்கார வைக்கணும்னு ஆசைப்படுகின்ற தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த அறிவாளி பெற்றோர்களை பார்த்து பயப்படுகிறார். ஏ பண்ணி கொடுத்துறாத, அவங்கெல்லாம் மோசமானவங்க, பொண்ணு ஏமாந்துரும். ஏன் பொண்ணு ஏமாறுது? இன்னைக்கு உலகம் உள்ளங்கையில் வந்து விட்டது. அவ்வளோ சீக்கிரம்லாம் ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணெல்லாம் ஏமாற்றி விட முடியாது. உங்களுக்கு ஜாதி பிரச்சனை, பொண்ணு மேலே உங்களுக்கு அக்கறை கிடையாது. நான் கேட்குறேன், உங்கள் சமுதாயத்து பெண்கள் மீது உங்களுக்கு உண்மையிலே அக்கறை இருந்தால், அந்த பெண்களை யாரும் துன்புறுத்தி விடக்கூடாது, ஏமாற்றி விடக்கூடாது என்ற அக்கறை இருந்தால், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், மனசாட்சியோடு சொல்லுங்க. உங்கள் சமூகத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சேர்ந்த பெண்கள், அண்ணே பேண்ட் அவுக்க சொல்லாதீங்கண்ணே, அண்ணே வேணானே, அண்ணா அண்ணா அண்ணே விட்டுருங்கண்ணா, அண்ணா அண்ணா தம்பி அண்ணான்னு அந்த பெண்கள் கதறினாங்களே, அதை பார்த்து எல்லா சாதிய ஆண்களும் பெண்களும் அழுதாங்க. ச்சே, ஒரு பொம்பளை பிள்ளை இந்த பாடுபடுத்திருக்காங்களப்பா.
நம்ப வச்சு கழுத்தறுத்து சொந்த ஜாதிக்காரன் எல்லாரும் போய் நம்மலாம் ஒரே ஜாதி அப்படி இப்படின்னு சொல்லி பழகலாம் இது பண்ணலாம்னு சொல்லி அந்த பெண்களை ஆபாசமாக்கி நிர்வாணமாக்கி படம் எடுத்து அந்த வீடியோவெல்லாம் மறைச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பெரிய பெரிய அரசியல் தலையீடுகள் மூலமாக தடுக்கப்பட்டதே. ரஞ்சித் அவர்களே, உங்கள் கொங்கு மண்டலத்தில், உங்கள் மேற்கு மண்டலத்தில் அந்த உங்களுடைய சமூக பெண்களுக்கு நடந்த அந்த கொடூரம், உங்கள் ஜாதியை சேர்ந்த ஆம்பளை, நீங்கள் சொல்கிறீங்களே ஏதோ ஒரு வேற ஜாதிக்கார ஆம்பளை பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துருவான்னு, உங்கள் ஜாதியை சேர்ந்த ஆம்பளை தான் சாதி பொண்ணுங்களை இன்னொரு கல்யாணமான பெண்களை கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் ட்ரெஸ்ஸை அவுக்க சொல்லி அதை ஃபோட்டோ எடுத்தானே, அவன் எந்த ஜாதிக்காரன், எந்த கட்சிக்காரன்? நீங்கள் சொன்ன ஓசிக்கா கட்சியா? அதை ப்ரூவ் பண்ண முடியுமா உங்களால்? பெண்களை அவமானப்படுத்துறது எந்த கட்சி எந்த சாதியாக இருந்தாலும் அவனுக்கு தண்டனை வேணும். கண்ணிய குறைவாக நடந்தால் சட்டப்படி அவனுக்கு தண்டனை உண்டுங்கிறது வேற விஷயம். அதை நாம் அதற்காக நாம் தொடர்ந்து போராடணும், பெண்களின் கண்ணியம் காக்க. ஆனால் பெண்களின் கண்ணியத்தை அவமானப்படுத்துவது யார்? ஒரே சாதியை சேர்ந்தவன் தான் சாதி பெண்ணை அவமானப்படுத்தி நிர்வாணப்படுத்துறானே. பெண்களின் பாதுகாப்பு குறித்து பதறுகின்ற ரஞ்சித் அவர்களே, அரச பயங்கரவாதம் மணிப்பூரில் பெண்களை நிர்வாணப்படுத்தும் போதும் நீங்கள் எதுவுமே உங்களுக்கெல்லாம் பதறலை. சொந்த ஜாதிக்காரன் தன்னுடைய ஜாதி பெண்களை அவமானப்படுத்தி இன்னொருத்தர் மனைவியை இன்னொருத்தர் அக்கா தங்கச்சியை பேண்ட் அவரு ட்ரெஸ் அவருன்னு சொல்லி அந்த பொண்ணுங்க கதற கதற அந்த கொடுமையை வீடியோ எடுத்தானே, அப்போ உங்களுக்கு கோவம் வரல. ஏன்டா எங்கள் ஜாதி என்ற ஜாதி பொண்ணு அடிக்கிறியா அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா உண்மையிலே சரி. ஆனால் அப்போ உங்களை மாதிரி ஜாதிக்காரங்களை விட மற்ற எல்லா ஜாதிக்காரங்களும் அந்த கவுண்டர் சாதி பெண்களின்கா நின்னாங்க. அப்போ பெண்களுக்கு சாதி கிடையாது. உங்களை மாதிரி சாதியவாதிகள் பெண்களை பயன்படுத்திக்கிறீங்க. இப்போ புரிஞ்சுக்கோங்க, பெண்களுக்கு சாதி கிடையாது. இவன் சாதி பெருமைக்கு ஒரு இது மாதிரி பயன்படுத்திக்கிறது, ஒரு ஊர்கா மாதிரி. அதற்கு அந்த பெண்களுடைய இவங்களுக்கெல்லாம் பெண்கள் படிக்கிறது பிடிக்காது, வேலைவாய்ப்பு பெறுவது பிடிக்காது, பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறது பிடிக்காது. இப்படி படிக்காமல் கொள்ளாமல் இவங்க காட்டுற ஆம்பளை கல்யாணம் விட்டு வாழ்நாள் முழுக்க அடிமையாக இருக்கும்னு நினைக்கின்ற ஒரு கற்காலத்து மனிதராக ரஞ்சித் அவர்கள் இருக்கிறார். இன்றைக்கி எல்லா சமுதாய பெண்களும் படிக்கிறாங்க, ஐடிக்கு போகிறாங்க. எல்லா சமுதாயத்து பெற்றோர்களும் தன்னுடைய பெண்ணை நைட் ஷிஃப்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. வேனில் பெரிய வேன் வருது, பெரிய பெரிய கேப் வருது, சென்னை போன்ற இது, கோவை போன்ற ஐடியில் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வராங்க. சம்பளம் 90,000 1 லட்சம் சார் போயிட்டு வராங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு போகிறாங்க, அமெரிக்காவுக்கு போகிறாங்க. எல்லா சாதி பெண்களும். உங்களை மாதிரி கற்பு கலாச்சாரம், ஐயோ அந்த ஜாதிக்காரன் பார்த்துருவானா இவனை கல்யாணம், இப்படி பலவீனமாக யோசிக்கிற எந்த பெற்றோர் பொண்ணும் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. உங்கள் லெவலில் இருக்கணும்னா பொள்ளாச்சி ஈரோடு தாண்டி அந்த கவர்மெண்ட் ஸ்கூலை தாண்டி அந்த குழந்தை எங்கேயும் படிச்சிருக்கக்கூடாது. ஒரு 8ஆம் கிளாஸோட முடிச்சு வச்சுருக்கணும். வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு யாருக்காவது முதுகு வலினா சுடுதண்ணி வச்சு கொடுத்துட்டு இருக்கணும். அதைத்தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களே ஒழிய, பெண்கள் இன்றைக்கி படிக்கிறாங்க, முன்னேறுறாங்க, தங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறாங்க. லவ் பண்ணுறாங்களா, பிடிக்கலையா அப்பயே பிரேக்கப்னு பண்ணிவிட்டு அடுத்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறாங்க. இல்லைன்னா எனக்கு திருமணம் வேணான்னு முடிவு செய்கிறாங்க. அது அந்த ஆணினுடைய உரிமை, பெண்ணினுடைய உரிமை. அப்படி தான் சங்க காலத்திலே தமிழர்கள் அப்படி தான் வாழ்ந்துருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்துக்குள்ளே போட்டு என் ஜாதிக்காரன் என் ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணு, என் ஜாதி போச்சு, என் ஜாதி மானம் போச்சுலாம் வாழலை. இன்றைக்கி உலகம் எங்கே போய்கிட்டு இருக்கு? எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான பிற்போக்குத்தனமான படத்தை எடுத்து ஜாதி காதல், ஜாதி பார்க்காம காதலிப்பியா, கண்டவனை காதலிப்பியா, ஜாதி முக்கியம் இல்லையா நமக்கு அப்படின்னு ஒரு டயலாக் வச்சிருக்காரு. காதலிக்கும் போது சாதி தெரியலையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சாதி பார்த்து காதலின்னு சொல்கிறீங்க. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் யாரோ ஒரு கவுண்டர் சாதிக்காரர் வந்து கட்டானும் கட்டானுங்க நம்ம கவுண்டர் பையனை கட்டானுங்க அப்படின்னு அந்த பொண்ணுங்க சிரிக்குது. என்னடா இவ்வளோ பெரிய பூமர் ஆண்களாக இருக்கிறான் அவன் எந்த காலகட்டத்தில்னு. அதனால் நீங்கள்லாம் கற்காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி உலகம் சாதி கடந்து மதம் கடந்து ஆணும் பெண்ணும் இணைந்து பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரே அலுவலகத்தில் வேலை பார்த்தா தப்பு நீங்கள், இன்றைக்கி ஆண்களும் பெண்களும் சேர்ந்தா வேலை பார்க்குறாங்க. ஐயோ ஆண் பெண் இருபாலார் கல்லூரி தப்பு நீங்கள், அந்த காலேஜில் முடிச்சு பெண்கள் பெரிய அளவில் சாதிக்கிறாங்க, ஆண்களும் சாதிக்கிறாங்க. இன்னொரு பையன்ட்ட பேசினாலே பொண்ணு கெட்டு போயிடுவான் நீங்கள், ஒரு பொண்ணு கெட்டு போகல, அந்த பொண்ணுங்களாம் பெரிய பெரிய டாக்டரேட் பட்டம் வாங்கி நல்லா இருக்கிறாங்க எல்லா சமூக பெண்களும். அதனால் இந்த நவீனத்தை, இந்த அறிவியல் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் கற்காலத்தில் வாழ வேண்டிய பழமைவாதியான ரஞ்சித் போன்றவர்கள் இப்படி பைத்தியக்காரத்தனமாக படம் எடுத்து வச்சிருக்கீங்க. உண்மையில் நான் உங்களிடம் வந்து எதிர்பார்த்தேன், நான் ரஞ்சித்தை வந்து இந்த அளவுக்கு நான் இவ்வளோ பழமைவாதியாக நீங்கள் இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கல. உங்களுடைய படங்களை சில பார்த்துருக்கேன், கொஞ்சம் நகைச்சுவையும் வரும், கொஞ்சம் வில்லத்தனம் இருக்கும், ஒரு ஹீரோயிசமாகவும் 2-3 படம் நடிச்சிருக்கீங்க. ஆனால் உங்களை நான் இவ்வளவு பழமைவாதியாகவும் ஒரு அடிப்படைவாதியாகவும் சாதியவாதியாகவும் சத்தியமாக உங்களை நினச்சி கூட பார்க்கல, உங்களை அந்த பட்டியலே வைக்கல. ஆனால் வாண்டடாக வந்து நான் யார் தெரியுமா, வெறி பிடிச்ச ஜாதி வெறியன், பொம்பளை பிள்ளைகள்லாம் இப்படி தான் இருக்கணும், ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு உங்களால் படம் எடுக்க முடியுது. ஆனால் இந்த மாதிரி படங்களை கூட பாருங்களேன், எங்கள் ஜாதி முக்கியம்னு சொல்லி உங்களால் வசனம் வைக்க முடியாது. உங்களுக்கு வந்து அதை பெண் குழந்தை பாதுகாப்புங்கிற அந்த மறைமுக போர்வையில் ஜாதியை பாதுகாக்கிறீங்க. உண்மையிலே உங்களுக்கு வந்து பெண் குழந்தை பாதுகாப்பு இல்லை. பெண் குழந்தை பாதுகாப்புனா உங்கள் ஜாதியை சேர்ந்த குழந்தைய யாரோ ஒரு ஜாதி வெறியன் பெத்த அப்பன் பெத்த குழந்தைய வெட்டி கொல்லும் போது, ஆணவ கொலை செய்யும் போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? மொதல் ஆளாக போய் அவனை அடிச்சிருக்கணும். பெத்த குழந்தையை கொல்றதுக்கு என்னடா இதுக்கு, ஏன் ஜாதி பொண்ணுடா அப்படின்னு வந்து நிற்க வேண்டியதான் நீங்கள். அப்போல்லாம் அந்த அப்பனை காப்பாற்றுவீங்க, ஜாதி பெருமைக்காக பண்ணியிருக்கப்பா, விடுப்பா, பெருமை தான்ப்பா, நம்ம ஜாதி சங்கம் உன்னை பெருமையாக நினைக்கும்பா, உனக்கு செலவு வைக்கும்பா, அப்படி தானே எல்லா ஜாதி சங்கமும் தூண்டி விடுறீங்க. உங்களுக்கு உண்மையிலே பெண்கள் மீது அக்கறை இருந்தால் உங்கள் ஜாதிக்காக பெண்களை ஆணவ கொலை செய்யப்படும் போது நீங்கள் பக்கத்தில் வந்து நிற்கணும்ல, ஏன் வர மாட்டேங்கிறீங்க? உங்கள் ஜாதிக்காரன் பெண்களை அவமானப்படுத்தி நிர்வாணப்படுத்தி உங்கள் ஜாதி பெண்களையே அவமானப்படுத்தும் போது வாயை மூடிக்கிறீங்க. பெண்களை அவமானப்படுத்த ஓசிக்கா கட்சியை சேர்ந்தவங்க தமிழ்நாடு முழுக்க பண்ணுறாங்கன்னு ஒரு பிரச்சாரம் செய்கிறீங்க. அது ஒரு கட்சியை குறிக்குது. அந்த கட்சியையும் அவமானப்படுத்துறீங்க, அந்த சமூகத்தை சேர்ந்தவங்கள ரொம்ப அவமானப்படுத்துறீங்க. அதில் ஒரு வரி வச்சிருக்கீங்க, நம்மளாம் மாட்டுக்கறி திங்கிறவன் ஒரு நாள் நம்மகிட்ட அந்த பொண்ணு இருந்துட்டா அடுத்து போக மாட்டான்னா எவ்வளவு கேவலமான வசனம் இது. ஒரு ஆண் பெண் சேர்க்கை, பாலியல் தேவை, பாலியல் உணர்வுங்கிறது உணவு சார்ந்தோ சாதி சார்ந்தோ கிடையாது. ஏதோ வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களாம் அதிக நேரம் ஏதோ அந்த பொண்ணுங்களை டேஸ்ட் பண்ணிட்டா அந்த பொண்ணுங்க வந்து இவங்க டேஸ்ட்டை விட்டு போகலாம். இது உங்கள் பெண்களை அவமானப்படுத்துவது மாதிரி இல்லையா?
இது மீண்டும் மீண்டும் எந்த பெண்களை அவமானப்படுத்துறீங்க? நீங்கள் அந்த கட்சியை அந்த ஜாதியை அவமானப்படுத்தலை, நீங்கள் வந்து உங்கள் சமூகத்து பெண்களை இப்படி கேவலப்படுத்தலாமா? ஏதோ பாலியல் இச்சை, மாட்டுக்கறி திங்கிற ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிட்டா என்ன வார்த்தை உங்கள் டீசரில் வருது? பெண்களை அவமானப்படுத்து நீங்கள் வந்து தொடர்ந்து இடைநிலை சாதி பெண்களை அவமானப்படுத்துறீங்க. தலித் பெண்களை இல்லை, அந்த பெண்களை அவமானப்படுத்துறீங்க. எவ்வளவு மோசமான வார்த்தை இதுக்கு. பெண்கள் அமைப்புகள் திரண்டெழணும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய உங்கள் சமூகத்து பெண்கள் உங்களை நோக்கி வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கணும். ஏண்டா நாங்கள் என்ன அவ்வளவு கேவலமாக பாலியல் இச்சைக்காக அலையக்கூடிய சமூகமாக நாங்கள் அப்படின்னு கேட்டு உங்களை கேள்வி கேட்கணும். ஏன்னா அப்படி ஒரு வசனத்தை நீங்கள் தான் வச்சுருக்கீங்க. இதுவரையும் அந்த அமைப்பினர் வந்து அப்படி வந்து சொல்கிறாங்களா? நான் எங்கள்கிட்ட டேஸ்ட் சொல்லவே கேவலமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி டயலாக் வைக்கிறீங்க? அப்புறம் சமத்துவம் கேட்குதாடி அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. ஒரு ஹீரோ பேசுகிற டயலாக் அது. ஹீரோக்கள் சமத்துவத்தை ஆதரித்து பேசுவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, சமத்துவம் கேட்குதா அப்படின்னு அடுத்த நிமிஷம் ஒரு பன்னி கூட்டமாக ஓடுது. சமத்துவம் பேசுகிறதையும் பன்னியையும் பார்க்குறாங்க. அதாவது சமத்துவமா பன்னியோட மனுஷன் கலக்க முடியுமா? அப்போ பன்னின்னு நீங்கள் யாரை சொல்கிறீங்க? அப்போ எவ்வளோ கேவலமான மூளையில் சாக்கடை ஓடி இருந்தால் அவங்க புத்தி அப்படி வந்திருக்கும். இவ்வளவு. ஆனால் ரஞ்சித்து நீங்கள் இவ்வளவு கீழானவர். சத்தியமாக உங்களை நான் ஒரு நடிகராக ரசிச்சிருக்கேன் சில படங்களில். உங்களை இப்படி விமர்சித்து நான் வீடியோ போடுவேன்னு எதிர்பார்க்கல. இதை எதிர்பார்க்கவே இல்லை. சந்தானம் கூட நேற்று பேசினப்ப ஏற்கனவே அவர் கொஞ்சம் ஆஃப் பாயில்னு எனக்கு தெரியும். ஆனால் உங்களை நான் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ஏதோ நடிச்சிருந்தார் பாவம், பட வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் உங்களை பற்றிலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு பழைய காலத்து ஆளாங்க நீங்கள். இந்த மாடர்ன் உலகத்தில் ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி வாழ வேண்டிய ஆள் போல். ஆம்பளை பெண்கள் எவ்வளோ முன்னேறிட்டாங்க, இன்றைக்கி ஜாதி அமைப்பு எவ்வளோ ஒடிஞ்சிருச்சு, எதுவுமே அறிவு இல்லாமல் எந்த பார்வையும் இல்லாமல் எந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? நவீன சாதனங்கள் எதுவுமே பயன்படுத்த மாட்டீங்களா? இன்றைக்கி பெண்கள் எத்தனை பேர் மருத்துவராக இருக்காங்கன்னு தெரியாதா? எவ்வளோ ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்கன்னு தெரியாதா? ஆண்களும் பெண்களும் இணைந்து இன்றைக்கி விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் ஆண்கள் எல்லா ஜாதி பார்த்து இல்லை, எந்த ஜாதின்னு பண்ணுறாங்க. அப்படி பழகும்போது அவங்க காதலிச்சு பெரிய ஆளாக இருக்காங்க. அது தெரியுமா உங்களுக்கு? ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சு ஐஏஎஸ் ட்ரைனிங்கில் ஆணும் பெண்ணும் காதலிச்சு வேறு வேறு ஜாதிக்காரங்க படித்து இன்றைக்கி பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க. அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? எவ்வளோ சாதி மறுப்பு நடந்துருச்சு, சுயமரியாதை திருமணம் நடந்துருச்சு. அந்த சுயமரியாதை திருமணத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி அம்மா அப்பா சைன் இல்லாமல் யார் வந்தாலும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளோ அப்போ சட்டத்தையும் இழிவுபடுத்தி தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு மறைந்த முதலமைச்சர்களை கேவலப்படுத்தி இப்படி ஒரு படத்தை நீங்கள் எடுத்திருக்கீங்க. அவர்களை செய்த பிரச்சாரங்களை கொச்சைப்படுத்தி இப்படி ஒரு படத்தை எடுத்திருக்கிறீங்க. இதெல்லாம் இதில் மாட்டுக்கறி சாப்பிட்றது ஒரு இழிவு. மாட்டிறைச்சி நீங்கள் எல்லாரும் சாப்பிட்றாங்க. ஆனால் நீங்கள் எதுக்காக அந்த வார்த்தையை வச்சிங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து பறையர்கள் இப்போ சாப்பிட்றாங்கன்ட்டு அந்த சாதியை இழிவுபடுத்துகிற மாதிரி ஒரு கொடூரமாக ஒருத்தன் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றது, மாட்டுக்கறி சாப்பிட்றத ஒரு செக்ஷுவல் இதோட இணைச்சு எவ்வளவு கேவலமாக இப்படிலாம் ஒரு சமூகத்தை, ஒரு கட்சியை, உங்கள் சமூகத்து பெண்களை எல்லாரையும் இழிவுபடுத்திருக்கீங்க. உங்கள் சமூகத்து பெண்களை ரொம்ப கேவலப்படுத்திருக்கீங்க. அடுத்து ஓசிகா கட்சிங்கிற முறையில் ஒரு குறிப்பிட்ட கட்சியை இழிவுபடுத்துறீங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து சமத்துவம் பேசுகிற சமூக நீதி சிந்தனையாளர்கள் எல்லாரையும் அவமானப்படுத்துறீங்க. அப்புறம் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மாட்டு இறைச்சி சாப்பிடுது, அவங்களாம் ரொம்ப மோசமானவங்கன்னு. இது வந்து கண்டிப்பாக வந்து தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயலாம், பெண்கள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம் உங்கள் மீது பாயலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்குது, சமத்துவத்துக்கு எதிராக இருக்குது, ஆர்டிகல் 19க்கு எதிராக இருக்குது. இத்தனை சட்டப்பிரிவுகள் உங்கள் மீது பாயலாம். அப்படி ஒரு மோசமான ஒரு கருத்தாக்கத்தை உங்கள் டீசரில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இவ்வளோ வழக்குகள் பாய தேவையில்லை. ஏன்னா உங்கள் படம் டீசரோட சரி, இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுமான்னு தெரியல. அப்படியே ரிலீஸ் ஆனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ஓடும். ஏன்னா நீங்கள் சின்ன கவுண்டர் படம்லாம் ரிலீஸ் ஆச்சுங்க. சின்ன கவுண்டர் படத்தில் இவ்வளோ ஜாதி வெறியெல்லாம் எங்கேயும் சொல்லலை. அந்த படத்தில் ஜாதி வெறி எங்கேயுமே இல்லை. அந்த படம் டைட்டிலில் சின்ன கவுண்டர் இருக்குமே ஒழிய மற்றபடி கவுண்டர் தான் சாதி தான் உசத்தி அப்படிங்கிற மாதிரிலாம் வரிகள்லாம் வராது. நம்ம சாதி பொண்ணுங்களை பாதுகாக்குங்களா அந்த படத்தில் வராது. சின்ன கவுண்டர்னு இருக்கும், அந்த கவுண்டர் பாட்டு இருக்கும். இந்த மாதிரி சாதி வெறியோடலாம் வரல. சின்ன கவுண்டர் படத்தை எவனும் ஜாதி படமாக பார்த்து ஏற்றுக்கல. நீங்கள் ரொம்ப அழகாக சின்ன கவுண்டர்லாம் எடுத்தாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லி எதையும் பார்க்குறீங்க. இது மோசமான படம். அதுவும் இந்த மாதிரி பேட்டர்னில் ஏற்கனவே சில அது என்ன திரௌபதி அந்த மாதிரி படங்கள்லாம் வந்தது. அதெல்லாம் பெரிய லெவலில் வெற்றி பெறுவதில்லை. ஏன்னா இதெல்லாம் ஷார்ட் ஃபிலிம் கான்செப்ட், ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி கான்செப்ட்னால பெரிய வெற்றி பெறுவதில்லை. ஆனால் நீங்கள் வயிறு எறிகின்ற சில பேர் சாதி படம் எடுக்கிறாங்கிறீங்க. நீங்கள் யாரை சொல்கிறீங்க? மாரி செல்வராஜையும் பாரஞ்சித்தையும் தான் சொல்கிறீங்க. ஆனால் அவர்கள் படத்தை எல்லா சாதிக்காரங்களும் பார்க்குறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் அது வெற்றி பெறுது. இப்போ நீங்கள் சொல்லுகின்ற படத்தை உங்கள் சாதியை சேர்ந்த முற்போக்காக இருக்கிறவன் படித்தவனே உங்கள் படத்தை பார்க்க மாட்டான். உங்கள் சமூகத்தை சேர்ந்த படித்தவனே உங்கள் படத்தை பார்க்க மாட்டான். ஒன்று மட்டும் தெரியுங்க, சாதி படம் எடுத்தால் எந்த ஜாதிக்காரனும் பார்க்க மாட்டான், உங்கள் ஜாதிக்காரனும் பார்க்க மாட்டான். எல்லா மக்களையும் உள்ளடக்கிய படம் எடுத்தால் தான் அந்த படம் ஓடும். புரியுதுங்களா? அந்த அடிப்படை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட செக்டாரை திருப்திப்படுத்தினா போதும் தான் நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க. அதனால் இந்த மாதிரி விஷமத்தை, சமூகத்தில் விஷமத்தை கற்கின்ற, பெண்களுக்கு எதிரான, பெண்களை கொச்சைப்படுத்துகின்ற, குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துகின்ற மாதிரியான படங்களை வெளியிடுவது மூலமாக ஒரு விளம்பரத்தை தேட பார்க்குறீங்க. உங்களுக்கு என்னென்னா அந்த மாரி செல்வராஜ் ரஞ்சித் படம்லாம் ஓரளவு ஹிட் ஆகுதே அப்படிங்கிற வைத்தறிச்சலும் இருக்குது. ஏன்னா அதை தான் சொல்கிறீங்க, சில பேர் சாதி வச்சு படம் எடுக்கிறாங்கன்னு. ஸோ மாரி செல்வராஜ் ரஞ்சித் போன்றவங்க உங்களை பாடாக படுத்திருக்கிறாங்க. பாவம், உங்களை போட்டு என்னடா ஜெயிக்கிறாங்களே நம்ம இப்படி இருக்கிறோமேன்னு உங்களை பாடாக படுத்திருக்காங்கன்னு தெரியுது. தயவு செய்து திரைப்படம் எடுக்கணும்னு நீங்கள் எடுத்த முடிவு சரிதான். மக்களை ஒற்றுமைப்படுத்துகிற மாதிரி மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லி, சாதி மதமெல்லாம் ஏற்கக்கூடியதல்ல, மனிதாபிமானம், நம்முடைய மொழி உணர்வு, தமிழ் உணர்வு, நம்மளாம் தமிழர்கள், நம்ம ஒன்றுபடணும். நம்ம விவசாயத்துக்கு எதிராக டெல்லியில் இவ்வளோ மோசமான சட்டங்களை கொண்டு வராங்களே, நீங்கள் பெரிய கொங்கு நாடு விவசாயங்கிறீங்க, விவசாயத்தை அழிக்கிற மாதிரி சட்டங்கள் கொண்டு வந்தப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு தெரியல. பெண்கள் பாதுகாப்புங்கிறீங்க, மணிப்பூரில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தப்போ நீங்கள் என்ன பேசுனீங்க, என்ன பண்ணீங்கன்னு தெரியல. அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு சம்மந்தமே இல்லாமல் எங்களுக்கு இந்த ஓசிகா கட்சியில் இருக்கிறதா பிரச்சனை அப்படி. எந்த ஒரு பெண்ணையும் ஏமாற்றி இன்றைக்கி ஒருத்தன் காதலிக்கவே முடியாது. எதன் பேரை சொல்லி வேணால் ஒருத்தன் ஏமாற்றலாம், காதலை சொல்லி எப்படி ஏமாற்ற முடியும்? புரியுதா? பெண்கள் அந்த அளவுக்குலாம் ஏமாறுற ஆள் கிடையாது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நாடக காதெல்லாம் நடத்தி எந்த பொண்ணையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம் இந்த காலகட்டத்திலலாம் வாய்ப்பே கிடையாது.
ஆகவே குடும்ப நல நீதிமன்றங்களை போய் பாருங்கள். சொந்த ஜாதிக்காரனை, சொந்த அத்தை பையனை அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ண குடும்பங்கள் தான் டைவர்ஸ் கேஸில் விவகாரத்தில் எக்கச்சக்க ஃபேமிலி கோர்ட்டில் வந்து இருக்குது. அவங்க எல்லாம் ஒரே ஜாதியில் கல்யாணம் பண்ணவங்க. ஜோசியம் பார்த்து, நல்ல நாள் பார்த்து, ஜாதி தலைவர்களை கூப்பிட்டு ஜாதி பெருமை பேசி, அந்த ஜாதி இந்த ஜாதி பேரன் பேத்தின்னு பத்திரிக்கை அடித்து நடத்தின குடும்பம் தான் நட்டாத்தில் நீங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. புள்ளி விவரம் தான். காதல் திருமணங்கள் குறைவாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி காதல் திருமணங்கள் விவகாரத்தை வந்து ஒப்பிடும்போது குறைவு தான். அதுக்காக டைவர்ஸே நடக்காதான்னு கேட்டிங்கன்னா அதுவும் அவசியம் இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்வதற்கு இருக்க உரிமை மாதிரி டைவர்ஸ் ஆகிறதுக்கும் அவங்களுக்கு உரிமை உண்டு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருடைய தனிப்பட்ட வாழ்க்கை. இதில் ஜாதிக்காரன் சொந்தக்காரன்லாம் உள்ள உங்களை மாதிரி ரஞ்சித் மாதிரி சினிமாக்காரன்லாம் உள்ளே வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஆணும் பெண்ணும் தனக்கு எந்த ஆண் வேணுங்கிறத அந்த பெண் முடிவு செய்யட்டும். நீங்களாம் சேர்ந்து ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணு, ஜாதிக்காரனை கல்யாணம் பண்ணு, மாமாவை கல்யாணம் பண்ணு, தாய் மாமனை கல்யாணம் பண்ணு நீங்கள் சொல்லாதீங்க. அந்த காலகட்டம்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ சினிமாக்களே அந்த மாதிரி வர்றதில்லை, டீசெண்டாக தான் வருது. தாய் மாமனுக்கு கல்யாணம் சின்ன வயசுலேயே நம்ம குறித்து வச்சுட்டாங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து 30 வருஷத்துக்கு மேலே ஆகுது. திரைப்படங்களே வேறு லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு. இந்த காலத்தில் நீங்கள் சினிமா எடுக்கிறீங்கன்னு இவ்வளோ அவுடேட்டாக ஒரு படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப தப்பான படம் ரஞ்சித். இது மாதிரி மக்களுக்கு எதிரான, சமூகத்தை பிளவுபடுத்துகிற, சமூக நீதிக்கு எதிராக, சமத்துவத்துக்கு எதிரான திரைப்படங்களை எடுக்கும்போது கடுமையான விமர்சனங்கள், எதிர்விளைவுகள் வரும். இது சமூகத்துக்கு ரொம்ப ஆபத்தான படம்ங்கிறத ஜீவா டுடே வந்து தெரிவிக்குது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.